ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லி இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் போய் அந்த விஜய்கிட்ட சொல்லிடுறாங்க. ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம காலம் கடத்தக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எல்லா சொத்தையும் ஏமாற்றிட்டு அவங்க ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு கொஞ்ச நாள் கழித்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ அது வரையும் கண்டிப்பாக இந்த விஜய் இருந்துட்டு வெளியே வரப்போகிறதில்ல, வெளியே வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதனால் நம்ம வந்துக்கிட்டு இப்போதைக்கு கொஞ்ச நாள் போய் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் நல்ல சான்ஸு, இவன் வெளியே இருந்தானா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மல்லி வந்து கோர்ட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு என்ன ஆனாங்கன்னே தெரியல. அதனால் கோர்ட்டில் வந்து ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அதை வந்து விஜய் வந்துட்டு போட்டிருக்காரு. மல்லி வந்து இன்னைக்கு கண்டிப்பாக அந்த கேஸை வந்து நம்ம விஜய் வந்து போடுறாரு. ஏபிஎஸ் கார்பஸ் போட்டால் எங்கே இருக்கிறவங்களையும் கண்டுபிடிச்சி கூட்டு வந்துடணும், இல்லாட்டி அவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக இப்போ வந்து விஜயும் வந்திருக்காரு வெளியே, எப்படியாச்சும் மல்லியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கீலையும் காணோம், 2 பேரும் தான் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ 2 பேருமே காணாததுனால 2 பேரையும் தேடுறதுக்காக போலீஸ் கூட வராரு. அப்போ தான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. மல்லியை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மல்லி வந்து எப்படி தொலைஞ்சாங்க, எதனால் இங்கே வந்தாங்க, யார் கடத்துனாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிய வருது. அது எப்படின்னா சிசிடிவி கேமரா மூலியமாக அவங்க எங்கே போனாங்க எங்கே வந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் போலீஸ் கண்டுபிடிச்சி அவங்க இந்த இடத்துக்கு போய் மல்லியும் விஜய் மல்லியை வந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய், நீங்கள் நான் சொன்னால் நம்புறீங்க நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல, நான் ஏற்கனவே சொன்னது நீங்கள் நம்பலை, அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் சொல்கிறது தயவு செஞ்சு காது குத்து கேளு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி நல்ல வழி இல்லை, அவர் ரொம்ப கேடு கெட்டவா வந்து இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கா, ஃபாரினில் போய் செட்டில் ஆக போகிறாளாம், அதுவும் அப்ராடில். அதுக்கப்புறம் அவள் இந்த பக்கம் 2 வருஷத்துக்கு வரவே மாட்டா. அதுக்கப்புறம் மல்லின்ற ஒரு இது நீ வந்து பார்க்கவும் முடியாது, வெண்பாவை நீ அந்த வீட்டில் பார்க்கவே முடியாது, ஏன்னா அது எல்லா சொத்தையும் அவள் பேரில் எழுதி வாங்கிட்டா. இப்போ நாங்கள் 2 பேரும் அனாதையாக நடுத்தெருவில் நிற்கிறோம், இதுக்கு மேலேயும் நீ என்ன பண்ணுற நீயே பண்ணிக்கோ சாமி சொல்லி சொல்லி எனக்கு சொரணையே கெட்டு போச்சு. ஏன்னா நீ எப்போ பார்த்தாலும் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரே டைலாக்கை சொல்லி என்னை உயிரை வாங்குற, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறத சொல்லு, அதனால் நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளு, இதுக்கு மேலேயும் என்னை வந்து டார்ச்சர் பண்ணாத, நான் சொல்கிறத மட்டும் நல்லபடியாக கேட்டுக்கோ. இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு முடிவு கட்டுறியா, இல்லை உன் சொத்து பற்றி எல்லாத்தையும் விட்டுட்டு நடு தெருவில் நிற்க போறியா, அதை மட்டும் இப்போ ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்றாங்க நம்ம மல்லி. ஐயோ இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கா இந்த ராஜேஸ்வரி. அந்த நேரம் பார்த்து அவளை கையும் களவுமா பிடிச்சிடறாங்க. கரெக்டாக அதுவும் எப்படி காரில் ஏறுற நேரமாக பார்த்து போய் கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. ஏன்டி டே நான் மல்லி சொல்கிறப்ப கூட நான் அதை நம்பலை, இப்போ என்னன்னா உன் கையில் பாஸ்போர்ட்டு விசா அது இதுன்னு எல்லாத்தையும் வச்சுங்கிற, நீ எந்த நோக்கத்தோட இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்போ எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. மல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டா, நீ வந்து பேசுன எல்லாத்தையும் ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்காங்க அன்னபூர்ணியம்மா, இதுக்கு மேலே நீ என்னை வந்து ஏமாத்தணும்னு நினச்சின்னு வச்சுக்கோங்க, உன்னை அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் என்ன குறை வச்சேன் உனக்கு, இந்த வீட்டில் நல்லா தானே இருக்க, தின்னு தின்னு கூலி எழுதாட்ட உட்காந்து தானே இருக்கிற, உன்னை நான் ஏதாச்சும் சொல்லியிருக்கேன்னா ஒரு அக்கான்ற மரியாதைக்காக நான் உனக்கு மரியாதை கொடுத்தா, ஆனால் நீ என் சொத்து பத்து எல்லாத்தையும் ஆட்டிய போடுறதுலையே குறியா இருந்திருக்குன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். ஆனாலும் உனக்கு கொழுப்பு அதிகம் தான். இத்தனை நாளாக நான் வந்து எதையும் தெரியாமல் உன்னை நல்லவன்னு சொல்லி நம்பியிருந்தேன் பார்த்தியா, எனக்கு தேவைதான் எனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி அவளை பள்ளி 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 4 அடி போடுறாங்க. அவள் வலி தாங்காம ஐயோ என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கதை நிற்கிறான். அந்த நேரம் பார்த்தா அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துடுறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த ரஞ்சிதாண்டுக்கு ஐயோ விட்டுருங்க மாமா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஹேய் ஒழுங்கு மாதிரியே போயிடு, உன்னை அடிச்சுன்னு வச்சுக்கோயேன் தலைமண்டை பிச்சுன்னு போயிடும், நானே செம்ம கோவத்தில் இருக்கிறேன், உன்னால நான் விட்டு வச்சதே பெரிய விஷயம், இத்தனை நாள் நீ உனக்கு துணையாக தானே இருந்த, இவ்வளோ நடந்திருக்கே ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா அப்படின்னா அவன் எப்படி சொல்லுவா, அவ தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தூண்டி விட்டுருந்துவ, இந்த சொத்து எல்லாமே ராஜேஸ்வரிக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உன்னை ஈஸியாக கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நினச்சிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ என்னடா இது புட்டு புட்டு வைக்கிறாளுங்க, இவளுக்கெல்லாம் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு, இனிமேலும் விடக்கூடாது, இதுமேலும் விட்டுன்னு வச்சுக்கேன் அதுக்கப்புறம் நம்மளை முட்டாளாக்கிடுவாளுங்க அப்படின்னு சொல்லி இவளை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு கையில இருந்து கத்தி வச்சு குத்த வராங்க இந்த ராஜேஸ்வரி. உடனே உஷாரான நம்மளோட விஜய் இருந்துக்கிட்டு அவள் கையை தட்டி விட்டு கையை முறிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, புத்து மாவு கட்டு புத்து மாவு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையை போட்டு கையை நல்லா ஆட்டி நிற்கிறது தான் இதுதான் வேலை. இதுக்கு மேலே அவள் கையை பத்திரமா பார்த்தோம்னா அந்த அளவுக்கு கையை முறிச்சு விட்டுறாரு. இதுக்கப்புறம் நீ எப்படி ஃபாரின் போகிறேன்னு நானும் பார்த்துறேன், என் சொத்து பத்து எல்லாத்தையும் ஏமாத்தரல, அதெல்லாம் ஒழுங்குமுறை என் பேரில் எழுதி கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை அவ்வளோதான் நசுக்கி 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 போட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ டயருக்கு அடியில் மாட்ட தவளை மாதிரி நசுங்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதா வந்துக்கிட்டு இப்போ இனிமேலும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்காத, உனக்கு ஏதோ ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி உனக்கு வாழ்க்கையை செட்டில் பண்ணிடுறேன், இதுக்கு மேலேயும் நீ இதே எண்ணத்தோட சுற்றி இருந்தேன்னு வச்சுக்கோயேன் அதுக்கப்புறம் நீ சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் ஒரு வார்ன் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி ஹாஸ்பிட்டலில் போய் ஐயோ அம்மா கை எனக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடின்னு அவள் பாட்டு உக்காந்துக்கிறா. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க, ஆனால் அதுதான் இல்லை, இதுக்கு மேலே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ராஜேஸ்வரி மேலே கை வைக்கிறதும் எரி மேலே கை வைக்கிறதும் ரெண்டும் ஒன்று, எரி மேலே வெடிச்சா இப்படி பொறுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு டைலாக்கோட அவ பேசிங்கிறா. இதுக்கு மேலே அவங்க எனக்கு கை வச்சதுக்கான இதை சொல்லி ஆகணும், அதுக்கான பலனையும் அவங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொலவெறியோட சுற்றி நிற்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.